Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான அதோட டேஸ்டியான keerai thokku தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 5-6 பூண்டு பல், 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சிருக்கோங்களா வெங்காயம், மிளகாய் பொடி, பூண்டு, அந்த மசாலாவை இது கூட சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போயாச்சு. நான் அரைக்கீரை எடுத்திருக்கேன். நான் ஒரு கப்பளவு அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரை நல்லா வேகணும். மசாலாவில் நல்லா படுற மாதிரி பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. கீரை நல்லா வேகணும். கீரை பொரியலுக்கு எந்த அளவுக்கு வேகமோ அந்த அளவுக்கு வேகணும். கீரையில் தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. கீரையில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொட்டளவு புளி எடுத்து அதை கரைச்சி இந்த கீரையில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த புளி தண்ணியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் விட்டிங்கன்னா அட்டகாசமான keerai thokku ready. அப்புறம் என்னங்க, சூடான சாதத்தை கூட சர்வ் பண்ண வேண்டியதான். டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும், நான் கேரண்டி. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.